அதிரடி எக்ஸிட் போல் முடிவுகள். அதிசயம் நடக்குமா? ஆட்சியை பிடிக்குமா பிஜேபி? டெல்லியின் அடுத்த முதல்வர் யார்? Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. டெல்லி சட்டப்பேரவை தேர்தல் நேற்று நடந்து முடிந்தது. நேற்று இரவு 11:30 மணிக்கு தேர்தல் ஆணையம் கொடுத்த கடைசி அப்டேஷன் படி உத்தேசமாக 60.42% வாக்குகள் பதிவாகி உள்ளன. டெல்லியின் 11,766 வாக்குச்சாவடிகளிலிருந்து வரும் அத்தனை அப்டேஷன்களையும் கம்பைல் பண்ணி முழுமையான இறுதியான வாக்கு சதவீத அறிவிப்பு இன்று மாலைக்குள் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்லி பிஜேபி தலைவர் வீரேந்திர சச்தேவா 2015 தேர்தலை விட அதிகமான அளவுக்கு வாக்குப்பதிவு நடந்திருக்கும் என்று நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். 2015 67% 2020 62% அளவுக்கும் வாக்குப்பதிவு நடந்தன. டெல்லியில் மொத்தம் 70 சட்டப்பேரவை தொகுதிகள். பெரும்பான்மைக்கு தேவை 36. நேற்று மாலை 5 மணிக்கு மேல் காட்சி ஊடகங்களில் எக்ஸிட் போல் கொண்டாட்டம் களை கட்டியது. மொத்தம் 12 எக்ஸிட் போல்கள் வெளியாகின. அவற்றில் 8 எக்ஸிட் போல்கள் பிஜேபி ஆட்சியை பிடிப்பது உறுதி என்றன. மேட்ரிஸ் எக்ஸிட் போல் இழுபறி என்றது. We preside, Mind Brink, super poll ஆகிய 3 புதிய எக்ஸிட் போல் நிறுவனங்கள் ஆம் ஆத்மியே மீண்டும் ஆட்சியை கைப்பற்றும் என்றன. இனி எக்ஸிட் போல் முடிவுகளை பார்ப்போம். முதலில் மேட்ரிஸ். இந்த மேட்ரிஸ் ஆம் ஆத்மிக்கும் பிஜேபிக்கும் இடையில் கடுமையான போட்டி நிலவுகிறது, இழுபறி ஏற்படும் என்று கூறியிருக்கிறது. இந்த மேட்ரிஸ் எக்ஸிட் போல் படி ஆம் ஆத்மிக்கு 32லிருந்து 37 வரையிலும், பிஜேபிக்கு 35 முதல் 40 வரையிலும் தொகுதிகள் கிடைக்கும் என்று கூறியிருக்கிறது. காங்கிரஸ்க்கு 0ன்னு இல்லாட்டி ஒரு தொகுதி கிடைக்கும் என்று மேட்ரிஸ் சொல்லி இருக்கிறது. இங்க மெஜாரிட்டிக்கு தேவை 36 என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். அப்புறம் பீப்புள்ஸ் பல்ஸ் என்கிற கருத்து கணிப்பு நிறுவனம் அது வெளியிட்டு இருக்கக்கூடிய எக்ஸிட் போல் படி ஆம் ஆத்மிக்கு 10ல இருந்து 19 சீட்டும் பிஜேபிக்கு 51ல இருந்து 60 சீட்டும் கிடைக்கும் என்று தெரிவித்திருக்கிறது. சாணக்கியா ஸ்ட்ராட்டஜிஸ் இந்த கருத்து கணிப்பு நிறுவனம் என்ன கூறியிருக்கிறது என்றால் 25 முதல் 28 சீட்டுகளை ஆம் ஆத்மி வெல்லும். அதே நேரம் பிஜேபி 39லிருந்து 44 சீட்டுகள் வரை வெல்லும் என்று சாணக்கியா ஸ்ட்ராட்டஜிஸ் கூறியிருக்கிறது. காங்கிரசுக்கு 2ல இருந்து 3 சீட்டு வரைக்கும் கிடைக்கும் என்று அது கூறுகிறது.
டைம்ஸ் now வெளியிட்ட ஜேவிசி கருத்து கணிப்பு, அதனுடைய exit poll, JVC exit poll, அது என்ன கூறுகிறது அப்படின்னா, பிஜேபிக்கு 39 முதல் 45 சீட்டுகளும் ஆம் ஆத்மிக்கு 22ல இருந்து 31 சீட்டுகளும் கிடைக்கும் என்று கூறுகிறது. காங்கிரஸுக்கு 0ல இருந்து 2 சீட்ஸ், ஒண்ணுமே கிடைக்காம போகலாம், கிடைச்சால் ஒரு 2 சீட்டுக்குள்ள ஏதேனும் கிடைக்கும் அப்படின்னு ஜேவிசி எக்ஸிட் போல் கூறுகிறது. பீப்புள்ஸ் இன்சைட் அப்படிங்கிற நிறுவனம் அது நடத்தி இருக்கக்கூடிய எக்ஸிட் போல்ல 25ல இருந்து 29 தொகுதிகள் வரை ஆம் ஆத்மி கைப்பற்றும், பிஜேபி 40ல இருந்து 44 சீட்டு வரை கைப்பற்றும் என்று கூறியிருக்கிறார். அதே பீப்புள்ஸ் இன்சைட் காங்கிரஸுக்கு எவ்வளவு அப்படின்னு வரப்போ 0 to 2 அப்படின்னு கொடுத்திருக்காங்க. பூஜ்ஜியத்தை பெறும், அப்படி இல்லை ரொம்ப அதிகபட்சம்னா 2 சீட்டுக்குள்ள ஏதோ காங்கிரஸ் ஜெயிக்கும் என்று பீப்புள்ஸ் இன்சைட் கூறியிருக்கிறது. போல் டைரி அது என்ன கூறியிருக்கிறது அப்படின்னா, ஆம் ஆத்மிக்கு 18ல இருந்து 25 சீட்டுகளும் பிஜேபிக்கு 42ல இருந்து 50 சீட்டுகள் வரையிலும் காங்கிரசுக்கு 0 to 2 கிடைக்கும் என்று கூறியிருக்கிறது. பி மார்க் நடத்தி இருக்கக்கூடிய எக்ஸிட் போல் படி ஆம் ஆத்மிக்கு 21ல இருந்து 31 சீட்டுகள் வரையும் பிஜேபிக்கு 39 முதல் 49 சீட்டுகள் வரையும் கிடைக்கும் என்று தெரிய வந்திருக்கிறது. காங்கிரசுக்கு 0 to 1. TV research நிறுவனம் நடத்தி இருக்கக்கூடிய எக்ஸிட் போல்ல ஆம் ஆத்மிக்கு 26 முதல் 34 தொகுதிகள் வரையும் பிஜேபிக்கு 36ல இருந்து 44 தொகுதிகள் வரையும் கிடைக்கும் என்று தெரிய வந்திருக்கிறது. காங்கிரசுக்கு 0. SAS group நடத்தி இருக்கக்கூடிய எக்ஸிட் போல் படி ஆம் ஆத்மிக்கு 27ல இருந்து 30 சீட்டுகள் வரையும் பிஜேபிக்கு 38ல இருந்து 41 சீட்டுகள் வரையும் கிடைக்கும் என்று தெரிய வந்திருக்கிறது. காங்கிரசுக்கு 1 முதல் 3 தொகுதிகள் வரை கிடைக்கக்கூடும். அதுக்கப்புறம் we preside அப்படிங்கிற ஒரு கருத்து கணிப்பு நிறுவனம், புதிய நிறுவனம், அது நடத்தி இருக்கக்கூடிய எக்ஸிட் போல் படி ஆம் ஆத்மிக்கு 46ல இருந்து 52 சீட்டு வரைக்கும் பிஜேபிக்கு 18ல இருந்து 23 சீட்டு வரைக்கும் கிடைக்கும் என்று தெரிய வந்திருக்கிறது. காங்கிரசுக்கு 0ல இருந்து 1 கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதே போல மைண்ட் பிரிங்க் அப்படிங்கிற ஒரு புதிய கருத்து கணிப்பு நிறுவனம் அது நடத்தி இருக்கக்கூடிய எக்ஸிட் போல் ரிசல்ட் படியும் ஆம் ஆத்மி முந்துகிறது. ஆம் ஆத்மிக்கு 44ல இருந்து 49 சீட்டுகள் வரையும் பிஜேபிக்கு 21ல இருந்து 25 சீட்டுகள் வரையும் கிடைக்கும் என்று மைண்ட் பிரிங்க் கூறுகிறது. காங்கிரசுக்கு 0 to 1 என்று கூறியிருக்கிறது. அப்புறம் சூப்பர் போல் அப்படிங்கிற ஒரு புதிய கருத்து கணிப்பு நிறுவனம். அது நடத்தி இருக்கக்கூடிய எக்ஸிட் போல் படியும் ஆம் ஆத்மி முந்துகிறது. ஆம் ஆத்மிக்கு 38ல இருந்து 43 சீட்டும், பிஜேபிக்கு 20 to 25 சீட்டும் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. காங்கிரஸுக்கு 7ல இருந்து 12 சீட்டு வரைக்கும் கிடைக்கும் அப்படின்னு கூறுகிறது. சோ இதுவரைக்கும் நம்ம பார்த்த கருத்து கணிப்புகளிலே சூப்பர் போல் தான் காங்கிரஸுக்கு கொஞ்சம் கௌரவமான சீட் கொடுத்திருக்கிறது. 7 to 12 seat வரைக்கும் கிடைக்கும் என்று கூறியிருக்கிறது. சோ இந்த கடைசியா சொன்ன இந்த 3 எக்ஸிட் போல்லையும் ஆம் ஆத்மி முந்துகிறது. அதற்கு முந்தைய 8 எக்ஸிட் போல்லையும் பிஜேபி முந்துகிறது. மேட்ரிஸ்ங்கிற ஒரே ஒரு எக்ஸிட் போல்ல மட்டும்தான் பிஜேபிக்கும் ஆம் ஆத்மிக்கும் இடையில் கடும் போட்டி நிலவுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் ஜென்ரலா ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். எப்போதுமே டெல்லி தேர்தல் ஒரு தெளிவான முடிவைத்தான் இதுவரைக்கும் தந்திருக்கு. 2013 தேர்தல் நீங்களாக மற்ற எல்லா தேர்தலையும் டெல்லி மக்கள் திட்டவட்டமான முடிவைத்தான் தந்திருக்கிறார்கள். அவர்கள் இழுபறியை எப்போதுமே தந்ததில்லை. ஒண்ணு அந்த பக்கம் சாய்வாங்க, இல்லாட்டி இந்த பக்கம் சாய்வாங்க. சோ இப்போ எக்ஸிட் போல் கூறியதை இதுவரைக்கும் பார்த்தோம். எக்ஸிட் போல் கூறியது போலவே தேர்தல் முடிவுகள் வந்தால் 1998க்கு பிறகு, அதாவது 26 ஆண்டுகளுக்கு பிறகு டெல்லியில் பிஜேபி ஆட்சியை கைப்பற்றும். 69வது அரசமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலம் யூனியன் பிரதேசமாக இருந்த Delhi national capital territory of டெல்லியாக மாற்றப்பட்டதும் 1993ஆம் ஆண்டு முதன்முறையாக அங்கு தேர்தல் நடத்தப்பட்டது. அந்த தேர்தலில் 49 தொகுதிகளில் வென்று டெல்லியில் ஆட்சி அமைத்தது பிஜேபி. 98 வரையிலான 5 ஆண்டுகளில் மதன்லால் குரானா, சாஹிப் சிங் வர்மா, சுஷ்மா ஸ்வராஜ் ஆகிய 3 பேர் முதல்வர்களாக இருந்தனர். 98க்கு பிறகு பிஜேபியால் ஆட்சியை பிடிக்க முடியவில்லை. இம்முறை பிஜேபி வென்றால் புதுடெல்லி தொகுதியில் போட்டியிடும் பர்வேஷ் சிங் வர்மா முதல்வராவார் என்று கூறப்படுகிறது. இவர் முன்னாள் முதல்வர் சாஹிப் சிங் வர்மாவின் மகன். ஆனால் இவர் கேஜ்ரிவாலை எதிர்த்து களம் காணுகிறார் என்பதை மறந்துவிடக் கூடாது. ஒரு மலையோடு மோதுகிறார், வென்றால் முதல்வராவார். அதே நேரம் கரோல்பாக் தொகுதியில் போட்டியிடும் பிஜேபியின் அகில இந்திய பொதுச் செயலாளர் துஷ்யந்த் குமார் கௌதமுக்கும் முதல்வராக வாய்ப்பு உள்ளது. இங்கு இன்னொன்றை சொல்லியாக வேண்டும். மக்களவை தேர்தலுக்கு பிறகு கருத்து கணிப்பு எக்ஸிட் போல் என்று சொன்னாலே ஒருவித அலுப்பும் சலிப்பும் ஏற்பட்டு விடுகிறது. எக்ஸிட் போல் சொன்னபடி நடக்குமா சார் என்கிற உங்களுடைய மைண்ட் வாய்ஸ் காதில் விழுகிறது. முந்தைய டெல்லி தேர்தல்களில் எக்ஸிட் போல் சொன்னபடி நடந்திருக்கிறது. இம்முறை நடக்கிறதா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். 8ஆம் தேதி ரிசல்ட் வந்துவிடும். அதுவரை பொறுமை அவசியம் தேவை. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.